வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். காங்கிரஸ் வெற்றி. எல்லாரும் கேட்பாங்க, என்னங்க பீகாரில் வந்து பெரிய அளவுக்கான வெற்றி, பிஜேபி தான் ஜெயிச்சிருக்குது, காங்கிரஸ் வெற்றி அப்படிங்கிறீங்கன்னா, இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி. எந்த இடைத்தேர்தல்? அதுதான் முக்கியம். ராஜஸ்தானில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி. காங்கிரஸுக்கு இந்த வெற்றி ரொம்ப ரொம்ப முக்கியமான வெற்றி. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷாவுக்கு மிகப்பெரிய இடியை இறக்கக்கூடிய விஷயம். ஏன்னா வசுந்தரா ராஜே சிந்தியா ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஜன்லால் இப்போ அங்கே இருக்கக்கூடிய முதல்வர், இவர்களெல்லாம் இந்த தொகுதியை ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தொகுதியை ஃபுல்லாக சுற்றி வராங்க. ஒரு முதலமைச்சர் சுற்றி வராங்க, ஏற்கனவே முதல்வராக இருந்த வசுந்தரா ராஜே சுற்றி வராங்க. அப்படி இருந்தும் தன்னந்தனி ஆளாக இருந்து இன்றைக்கி அசோக் கெலாட் சாதித்து விட்டார். தொடர்ந்து அசோக் கெலாட் அவர்களை பற்றி சொல்லும்போது அந்த மாநிலத்தின் நன்மதிப்பை பெற்றவர். போன தடவை நடந்த இடைத்தேர்தல், நம்ம சட்டமன்ற தேர்தலில் கூட அசோக் கெலாட் அப்படிங்கிற ஒருத்தருக்காக தான் அந்த வாக்கு விழுந்ததுன்னு சொல்லுவாங்க. நல்லா தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். பிஜேபி பல தில்லுமுழுகள் வேலைகளை பண்ணி ஜெயிச்சிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் காங்கிரஸ் அப்படிங்கிறது ஏன் இன்னும் காங்கிரஸ்னா, காலையிலேருந்து வரக்கூடிய செய்திகள் ராகுல் காந்தி வந்ததுக்கப்புறம் காங்கிரஸ் போயிடுச்சு, காங்கிரஸ் இந்தியாவிலேயே துடை தெரியப்பட வேண்டும், நேரு குடும்பத்தை அடித்து வரட்டணும், இப்படிலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கும். நேரு குடும்பம் இருக்கிறதுனால தான் நீ காங்கிரஸ் உயிர் போல இருக்குது. உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். ராகுல் காந்தி இருக்கிறதுனால தான் காங்கிரஸ் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இவங்க என்ன நினைக்கிறாங்க, கே கே வேணுகோபால் இல்லை ப சிதம்பரம் இல்லை இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தலைவர் ஆகணுமா? எப்படி சீதாராம் கேசரி தலைவராக இருக்கும்போது இன்றைக்கி காங்கிரஸ் எந்த நிலைமையில் இருந்ததுன்னு தெரியும். சோனியா காந்தி வந்ததுக்கு பிறகு ஆட்சியை பிடித்தது தெரியும். ஏற்றம் இறக்கம் வாழ்க்கையில் சகஜம். அதுக்காக ஒரு தேர்தலோட காங்கிரஸ் தோற்று போச்சு, 4-5 தேர்தலை தோத்தா அதோடு நின்றுமா? பிஜேபி கூட தான் வந்து 1லேருந்து இப்போ இந்த லெவலுக்கு வந்திருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்டா தொகுதியில் நடந்தது என்ன? ராஜஸ்தானில் நடந்த அண்டா தொகுதி ஏன் ரொம்ப முக்கியத்துவம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராஜஸ்தான் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ரொம்ப முக்கியமான தொகுதி காங்கிரஸுக்கு. அசைக்க முடியாத இருந்த அசோக் கெலாட், அங்கே இருக்கக்கூடிய சச்சின் பைலட், ரெண்டு பேருக்கும் சண்டை. போன தடவை நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட அசோக் கெலாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இந்த மக்கள் இருந்தது. ஓரளவுக்கு வாக்குகளும் பெற்றாங்க. ஆனால் என்னென்னா பல இடங்களில் பார்த்தா மார்ஜினில் காங்கிரஸ் தோற்று இன்றைக்கி பஜன்லால் வந்து ஆட்சியில் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இடைத்தேர்தல் வருது. அண்டா அப்படிங்கிற ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல் ஏன் வருது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி வேட்பாளர் தகுதி நீக்கம் ஆகிறார். கோர்ட்டு மூலிமா தகுதி நீக்கம் ஆகிறாரு. அங்கே தேர்தல் வைக்கிறாங்க. தேர்தலில் அசோக் கெலாட்டுக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட பிரமோத் ஜெயின் நிற்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வசுந்தரா ராஜே சிந்தியாவுக்கு வேண்டியப்பட்ட ஒரு வேட்பாளர். வசுந்தரா ராஜே சிந்தியா, பஜன்லால் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. தொகுதி முழுக்க ஒரு முதலமைச்சர் ஒரு தொகுதியில் பிரச்சாரம் பண்ணால் எப்படி இருக்கும், பிஜேபி எப்படி பிரச்சாரத்தை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
மைக்ரோ லெவலில் பண்ணுறாங்க. என்ன தெரியுமா வாதம் வைக்கிறாங்க? பாருங்கள், அநியாயமாக பிஜேபி வேட்பாளரை தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க, மக்களே பாருங்கள் பாருங்கள், ஐயா மோடி டபுள் இன்ஜின் சர்க்கார் சூப்பராக போயிட்டு இருக்குது, எங்களுக்கு மறுபடியும் ஒரு வாக்கு தாருங்கள். இதுக்கும் மாதம் வந்து 2000 ரூபாய்க்கு மேலே அங்கே கொடுத்துட்ருக்காங்க மகளிர் உரிமை தொகை. இந்த பக்கம் பார்த்தா அசோக் கெலாட்டு, பிரமோத் ஜெயின் அவரை வச்சுக்கிட்டு அவர் பிரச்சாரம். இந்த தேர்தல் அப்படிங்கிறது மான பிரச்சனை. என்ன மான பிரச்சனை? காங்கிரஸ் அப்படிங்கிறது துணை தெரியப்படும் அப்படின்னு இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிஜேபி சொல்லுது. காங்கிரஸ் இன்னும் வலிமையாக இருக்கிறது, பிஜேபி அடுத்த தேர்தலில் அடித்து விடப்படும், அடித்து விரட்டப்படும் அப்படிங்கிறாரு அசோக் கெலாட். இதான் இன்னைக்கு பிரச்சனை, பர்சனல் சண்டை. அசோக் கெலாட் பதவி இல்லாமல் இருக்கார். இந்த பக்கம் பார்த்தா பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர், முன்னாள் முதல்வர் எல்லா படை பரிவாரங்களையும் இறக்கி விட்டுட்டாங்க. சிந்தியா கம்யூனிட்டியை இறங்கி வேலை செய்யுது. இவ்வளவுக்கு மத்தியில் அண்டா தொகுதியில் பிரமோத் ஜெயின் வெற்றி பெற்றதாக சற்று நேரத்துக்கு முன்னால் அறிவித்தது வந்து இந்திய லெவல்லையே காங்கிரஸுக்கு ஒரு உத்வேகம் தான். ஏன்னா ஒரு பெரிய ஸ்டேட்டில் பிஜேபி மிருகத்தனமாக உள்ளக்கூடிய ஸ்டேட்டில் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்குதுன்னா அப்போ மக்கள் காங்கிரஸை இன்னும் நம்புகிறார்கள். காங்கிரஸ் முகத்துக்கு தானே ஓட்டு. அப்போ காங்கிரஸ் கை சின்னம்ங்கிறது வந்து இன்னும் மக்கள் மத்தியில் அழியாமல் இருக்கிறது. காங்கிரஸ் பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸ் தான் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொன்னோம், இப்பவும் சொல்கிறோம். ஏன்னா அந்த அண்டா தொகுதியில் நடந்தது என்னென்னா பெரிய அளவுக்கான பணம் விநியோகம் செய்யப்படுகிறது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தொகுதி இப்போ என்ன பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க வசுந்தரா ராஜே சிந்தியாவும் பஜன்லால் குமாரும், நான் ஒரு சிஎம்ங்க, நான் சொல்கிறேங்க, இவர் வந்து எம்எல்ஏவை ஜெயிச்சா உங்களுக்கு நிறையா நலத்திட்டங்கள் கிடைக்கும், எதிர்கட்சி ஜெயிச்சா என்ன கிடைக்கும், காங்கிரஸ் நிற்கிறாங்களே அவங்க ஜெயிச்சா என்ன கிடைக்கும், எங்களுக்கு அவங்களுக்கு சண்டை வரும், தொகுதியில் ஒன்றும் நல்ல காரியம் நடக்காது. மக்கள் சொல்கிறாங்க நல்ல காரியம் நடக்காட்டினாலும் பரவாயில்லப்பா உங்கள் மூஞ்ச பார்க்க வேணாம்னு சொல்லி மாற்றி ஓட்டு போட்டாங்க. வேறு எப்படி பேசுறதுன்னு தெரியல. இப்போ ஆங்கில ஊடகத்தில் இங்கே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இன்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அசோக் கெலாட் ஆட்சியில் நிம்மதியாக இருந்தோம், என்னைக்கு இந்த பிஜேபி ஆட்சி வந்ததோ நிம்மதி போச்சு. அப்போ பிஜேபி ஆட்சியால் நிம்மதி போச்சுங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி ராஜஸ்தான் வந்திருக்கு. எல்லா மாநிலங்கள்லையும் நாங்கள் கொடியை நாட்டி விட்டோம்னு பிஜேபி நினைக்குது. நம்ம ஏற்கனவே காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தோம். தொடர்ந்து இவர்கள் எந்த மாநிலங்களிலெல்லாம் ஜெயித்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த மாநிலங்களில் கண்டிப்பாக பிஜேபிக்கு எதிரான ஒரு அலை உருவாகும். இன்றைக்கி ராஜஸ்தானில் நடந்தது கண்டிப்பாக நாளை குஜராத்தில் நடக்கும். நான் ஏற்கனவே காலையில் சொன்னது தான். ஆகாயத்துக்கு கீழ் எது நடந்ததோ அது திரும்ப திரும்ப நடக்கும். பைபிளில் வர வாசகம் கண்டிப்பாக இது நடக்கும். முகலாய ஆட்சி காலத்துலேருந்து பார்த்துட்டோம். மேலே ஏறுறவங்க இறங்கியே ஆகணும், இது உலக நியதி. மோடி பீகாரில் ஜெயிச்சிட்டாரு சார், இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி, அவ்வளோதான். கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ இருக்கவங்களுக்கு ஒரு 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 பாடம். என்னைக்கு நீங்கள் மேலே போகிறீங்களோ கீழே இறங்கி ஆகணும். மேலேயே இருப்பீங்களா நீங்கள்? கீழே இறங்கி தானே ஆகணும். அப்போ பிஜேபிக்கான அழிவு கண்டிப்பாக ஆரம்பிக்கும். அப்போ ஆரம்பிக்கும் போது நம்ம பேசுவோம், ஒரு காலத்தில் பிஜேபி எப்படி இருந்தது தெரியுமா, எல்லா ஸ்டேட்லேயும் அவங்க தான்ப்பா ஜெயிச்சாங்க, இன்றைக்கி என்னப்பா ரெண்டு ரெண்டு தொகுதி தான்ப்பா ஜெயிச்சிருக்காங்க. வரும். ஒரு காலத்தில் காங்கிரஸ் இல்லையா, காங்கிரஸ் எல்லா ஸ்டேட்டையும் கட்டி ஆண்ட காங்கிரஸ் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்கிறது? அதனால் காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை மட்டும் சொல்வோம். இப்போது அண்டா தொகுதியில், இன்றைக்கி ராஜஸ்தானில் இருக்க அண்டா தொகுதியில் காங்கிரஸ் ஜெயித்தது காங்கிரஸ்க்கு ஒரு உத்தியோகம். ஏன் இதை முக்கியமாக நம்ம சொல்கிறோன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து வரக்கூடிய எம்பி தேர்தலில் வேகமாக வேலை செய்வாங்க. காங்கிரஸ் இப்போ வேலை செய்ய ஆரம்பித்தா போதும். ஏன்னா இன்றைக்கி ராஜஸ்தானில் ஒரு பெரிய ஹோல்டு இருக்குது. நமக்கு தெரிஞ்சு வரக்கூடிய எம்பி தேர்தலில் ராஜஸ்தான் ஆகட்டும், மத்திய பிரதேசத்தில் ஆகட்டும், ஈவன் ஹரியானா கூட பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசம் சொல்ல வேணாம், கண்டிப்பாக இன்றைக்கி வந்து வரக்கூடிய எம்பி தேர்தலில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா யூபியில் நம்ம நண்பர்கள் இருக்காங்க, பேசும்போது கண்டிப்பாக போன எம்பி தேர்தலையும் நல்லா ஸ்கோர் பண்ணாங்க, அடுத்த எம்பி தேர்தலையும் ஸ்கோர் நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா யோகி அங்கே இருக்கக்கூடிய துணை முதல்வருக்கு சண்டை, யோகிக்கும் மோடிக்கும் சண்டை, இப்படி பலவிதமான பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. இப்போ கூட ஹரியானாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கவங்களுக்கும் சண்டை. இது ஒரு உட்கட்சி பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. என்னைக்கு நீங்கள் அதிகாரம் வருதோ அந்த அதிகாரம் வரும்போது சண்டை வந்தே தான் தீரும். அந்த சண்டை தவிர்க்க முடியாது. மோடி அமித்ஷா ரெண்டு பேர் மட்டும் நம்ம நல்லா இருக்கணும், எவனா எக்கெடு கெட்டு போகணும் அப்படிங்கிறனால மனோகர்லால் கட்டாரை வீட்டுக்கு வந்துட்டாங்க, அனுப்பிட்டாங்க. நீங்கள் மத்திய அமைச்சராக்கி அவர் டம்மி பண்ணிட்டாங்க, சௌகானை டம்மி பண்ணிட்டாங்க. எல்லாரும் எதிர்த்து கிளம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. இவர் பார்த்துட்டு இருக்கார் கட்கரி, எப்போ இவங்களை ஒரு வழி பண்ணலான்ட்டு. RSS ஒரு வேளை பார்த்துட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இவர்கள் ரெண்டு பேரும் இன்னொரு 50 வருஷம் ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா சொல்லுங்கள். மறுபடியும் சொல்கிறோம், ராஜஸ்தானில் ஒரு அருமையான வெற்றியை பெற்றிருக்கிறது காங்கிரஸ். இது யாரும் எதிர்பாராத வெற்றி. ஒரு ஆளுங்கட்சி வந்து இடைத்தேர்தலை ஜெயித்தா அது ஒன்றும் சாதனை இல்லை. எதிர்கட்சி ஜெயிக்கிறது, அதுவும் காங்கிரஸ் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே காங்கிரஸ் வந்து ராஜஸ்தானில் இன்னும் இருக்கிறது. வீறு கொண்டு எடை போடுவதற்கு அந்த தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம், பீகாரில் தோத்த காங்கிரஸுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கருத்தை சொல்லுங்கள். தொடர்ச்சியாக நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம், தேசிய அரசியலையும் தந்துட்டுருக்கோம், தமிழக அரசியலையும் தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். ஏன்னா இந்த தேர்தலை, அண்டா தேர்தலை பொறுத்த வரைக்கும் அசோக் கெலாட் சொன்னது ஒன்றே ஒன்று தான், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காட்டாட்சியை ஒழிக்கப் போகிறோம், இந்த காட்டாட்சி விரைவில் ஒழியப் போகிறது, இந்த காட்டாட்சியை ஒழிக்க வேண்டும் என்றால் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கள் தான் பிரச்சாரத்தை கேட்டார். மக்கள் என்ன ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இவங்க சொல்கிறாங்கல்ல, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீங்கள் பீகாரில் ஜெயிக்கலாம், ராஜஸ்தானில் நீங்கள் தோற்றிருக்கிறீர்கள். எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு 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 இடைத்தேர்தல் தானெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இன்னொருத்தர் இன்னொன்று சொல்கிறாங்க, ஓ பீகாரில் வந்து இவங்க எஸ்ஐஆரை வச்சு தில்லுமுள்ளு பண்ணி நிறையா ஜெயிச்சிட்டாங்க, இந்த இதில் வந்து ராஜஸ்தானில் தில்லுமுள்ளு பண்ணல, ஏன்னா ஒரு தொகுதின்னு விட்டுட்டாங்க, அங்கே காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சுன்னு சொல்கிறவங்களும் உண்டாங்க. இருந்தாலும் இந்த எஸ்ஐஆர், இந்த தில்லுமுள்ளு இதெல்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் அந்த இவிஎம் நல்லதுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம எதுவும் கேட்க முடியாது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராஜஸ்தானில் ஒரு அருமையான வெற்றி. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராகுல் காந்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. வெறும் 100 ஓட்டில் நடந்த தேர்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெறும் 27 ஓட்டுகளில் அமைந்த தேர்தலுங்கிறாரு. அதை பற்றியான விவரங்களை அடுத்தடுத்த செய்தி சொல்வோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.